பார்வதியா பத்திரகாளி அம்மாளே அவ திரும்புறாளே ஒரு முகமா அவ சொல்லுலகம் பெயர் விளங்கும் அழகு சேர்மாதேவி ஐவா அவ சேர்மாதேவி விளக்கு செல்ல பிள்ளை பத்திரகாளி அவ திரும்புறாளே கிழக்கு முகம். அவ பேட்டை மாநகர் கடந்து எம்ம நெல்லுக்கு வேலிகாரி அழகு திருநெல்வேலி ஏகிவார். அந்த நெல்லையம்பதியதிலே அந்த நெல்லையப்ப சாஸ்திரி அவ அடிதொழுது நமஸ்கரித்து அவ திருநெல்வேலி தனை கடந்து எம்ம திரும்புறாளை கிழக்கு முகம். அவ கிழக்கு முகம் திரும்பி அல்லோ என் கிருபையுள்ள பத்திரகாளி அவ அந்த வழி தடை கடந்து எம்ம வீயம் சத்திரம் பாதையாய் எம் வேதகிய ஏகிவாரா. அந்த செய்து எங்க நல்லூர் வீட்டு என் செல்ல பிள்ளை பத்திரகாளி அவ சிரித்து விளையாடுவாள். அவ செய்தி நல்லூர் விளக்கு வீட்டு என் தேவியான பத்திரகாளி அவ கிழக்கு முகம் திரும்பியல்லோ நம்ம கரும்புறம் பாதையாயே என் கண்ணன் தங்க வாராளே. அவ கருங்குளம் விளக்கு வீட்டு என் தேவியான பத்திரகாளி அவ சிறுவை குண்டம் பாதையாரே என் செல்ல பிள்ளையை வாரா. அவ சிறுவை குண்டம் விளக்கு வீட்டு அவ ஆழ்வார்த்த நரி பாதையாரே அவ அழகுடனே திரும்புவாளா. அவ வாராளே ஒரு முகமா அழகு நாசரேத்து பாதையாயே என் நாயகிய பத்திரகாளி அவ மெஞ்ஞான முருவ விளக்கு வீட்டு அவ ஓடி வர பத்திரகாளி இந்த உலகமெல்லாம் பெயர் விளங்கும், உலகமெல்லாம் பெயர் விளங்கும் அழகு உடன் கூடிய வாரா. உலகமெல்லாம் பெயர் விளங்கும் அழகு உடன் கூடிய வாரா. அவ உடன் கூடி கடந்து அழகு தாண்டவங்காடு பாறையாய் என் தாய வேலு ஏகிவாரா. இந்த பேருலகம் பெயர் விட அவ பிச்சி விளை தனை கடந்து நம்ம காலமெல்லாம் பெயர் வீழ.
பெயர் விளங்கும், பெயர் விளங்கும்.
பெயர் விளங்கும்.
காரங்காடு
காரங்காடு பெயர் விளங்கும், பெயர் விளங்கும்.
பெயர் விளங்கும்.
காரங்காடு
காலமெல்லாம் பெயர் விளங்கும்.
படம் அடிக்க ஆளை கொஞ்சம் பார்க்கணுமே. இவ்வளவு நேரம் குப்புற போட்டு அடிச்சுட்டு இப்பதான் மல்லாக்க வச்சிருக்காங்க.
ஆனால் காலமெல்லாம் பெயர் விளங்கும் காரங்காடு அருகிலே வந்து, காரங்காடு ஊரில் வந்து ஆதாளி போட்டு நிற்கும் போது, சான்றோர் குலம், சத்திரியர் குலம், நாடார் குலம் மக்கள் எல்லாம் யாரு என்ன என்று கேட்க, நான் காத்தமில்லை, கருப்பமில்லை, கண்ணன் தங்கை பார்வதியாள் பத்திரகாளி வந்திருக்கிறேன் என்று சொல்ல, என் தாயான இந்த சிவசந்தடி அம்மாளுக்கும், பத்திரகாளி அம்மாளுக்கும்,
ஆமா. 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 என்ன என்று கேட்க, வந்திருக்கிறேன் என்று சொல்ல, ஆமா. பத்திரகாளி அம்மாளுக்கும்
நேர்ந்த நிலையம் போட்டால் உங்களை வாழ வைப்பேன், வளர வைப்பேன் என்று சொல்ல,
வளர வைப்பேன் என்று சொல்ல,
என் தாய் இந்த சிவசந்தடி அம்மாளுக்கு, சான்றோர் குலம், சத்திரியர் குலம், நாடார் குல மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து, கல்லாலே கோட்டை போட்டால் கல்லொளிகள் நாடும் என்று, ஈயத்தாலே கோட்டை போட்டால் இள வெயிலுக்கு ஆகாது என்று, ஆனால் காந்தத்தாலே கோட்டை அமைத்தால் கனக நாட்கள் அமர்வாள் என்று, சிவசந்தடி அம்மாளுக்கு காந்தத்தாலே கோட்டைகள் அமைத்து, வில்லோடு முரசோடு விஜய கோயில் குடைவிழா கொடுத்து,
ஆமா. ஒன்றாக சேர்ந்து, கல்லொளிகள் நாடும் என்று, ஆகாது என்று. ஆமா. அமருவாள் என்று. கோட்டைகள் அமைத்து, கொடை விழா கொடுத்து, சிவசந்தடி அம்மாள்
தாயான சிவசந்தடி அம்மாள், இந்த காரங்காடு மாநகரத்திலே, வில்லோடு முரசோடு விஜய கோயில் குடைவிழா வாங்கி, மாறாத நோய்களை மஞ்சனையால் மாற்றி, தீராத நோய்களை எல்லாம் திருநீற்றாலே மாற்றி, ஆக்கு வரம், அழிக்கும் வரம், கொல்லு வரம், வெல்லு வரம், கோடி கோடி வரத்தை வாங்கி, முள்ளு முறிந்திடாமல், முடிந்த பூக்கள் வாடிடாமல்,
நன்னகரத்திலே கொடை விழா வாங்கி, மஞ்சனையால் மாற்றி, திருநீற்றாலே மாற்றி, வரத்தை வாங்கி, முடிந்த பூக்கள் வாடிடாமல்,
இந்த காரங்காடு மக்களை காப்பதற்காக, சிவசந்தடி அம்மாள், மணமங்கலமா வந்தமர்ந்தார்.
காப்பதற்காக, ஆமா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, கொண்டை கூட.